தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், குரல் கூட மொத்தமாக போயிருச்சு. செம்ம கன்ஃபியூஷன். மார்னிங் 5:30க்கு பிக் டிஃபிகல்ட் ஆக்சுவலாக சொல்ல போனால். ஃப்ரீயாக இருக்குல்ல, கால் பண்ணால் எடுக்கவும் மாட்டேங்கிறாங்க, என்னன்னு தெரில. வேர்க்குது அப்படின்னு பார்த்தா சார்ஜ் போடுறாங்களாம். சார்ஜ் போட்டுட்ருக்காங்க. வண்டி ஆஃப் பண்ணிட்டாங்க மக்களே, ஏசிலாம் ஓடாது. 8 மணி நேரத்தில் போகிற பயணம் 10 மணி நேரம் ஆகலாம். பட் அந்த குப்பை மட்டும் என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல.
Tuberbasss.
Hello எல்லாமே எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். We are in Bangalore. போன 2-3 வீடியோஸில் நம்ம சேனலில் பார்க்காட்டி மறக்காம போய் பார்த்துட்டு வாங்க. வேறு மாதிரியான வீடியோஸ். ஊட்டியிலேருந்து நம்ம மசினகுடி போயிருந்தோம். அதே மாதிரி ஊட்டியிலேருந்து பெங்களூருக்கு வியா பந்திப்பூர் வழியாக நைட்டு வந்தோம். செம்ம த்ரில்லிங்காக இருந்துச்சு. யானையெல்லாம் பார்த்தோம். ஸோ வந்து அந்த வீடியோஸ் வந்து மறக்காமல் போய் பார்த்து வந்துருங்க சில குட்டிகளாக. இப்போ வந்து நம்ம பெங்களூர் டு சென்னைக்கு இது வரைக்கும் இந்த பஸ்ஸில் நான் போனதே கிடையாது. ரொம்ப நாளாக போகணுன்னு ஆசை. என்னென்னு கண்டுபிடிங்க. அது டீசல் பஸ்ஸே கிடையாது, அது ஒரு electric bus. நியூகோ பஸ்ஸில் போக போகிறோம். ஸோ வந்து நான் நியூகோவில் போனதே கிடையாது. So first time in Nuego. So வாங்க, it's sleeper bus. தொடர்ந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ டயர்டாக இருக்கும், கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. Thank you so much sir. தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், குரல் கூட மொத்தமாக போயிருச்சு. ஸோ வந்து let's go. இப்போ வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து மார்னிங் 5:15க்கு பெங்களூர் வந்தேன். இப்போ 5:20 ஆச்சு. நம்ம பஸ்ஸு வந்து 7 மணிக்கு மடிவாளாலேருந்து. ஸோ வந்து let's go. இது வந்து சேட்டலைட் பஸ் ஸ்டாண்ட் தான். இங்கேருந்து ஃபஸ்ட்டு நான் மெஜஸ்டிக் போய் அங்கேருந்து தான் நான் மடிவாளா போகணும். So I go in this bus. காலைல 5 மணிக்கே பெங்களூரில் பாருங்க மக்களே, ஒரே கன்ஃபியூஷன் தான், ஒரே கன்ஃபியூஷன். What a point. எல்லாம் இங்கே எங்கேயோ இந்த பக்கம் யார் போகிறான்னு தெரியலையே. செம கன்ஃபியூஷன். மார்னிங் 5:30க்கு Bangalore. Welcome to Bangalore traffic. என்னடா பண்ணுறீங்க படத்தில் பார்க்குற மாதிரி. ஒலி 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 ஒலி. டவுன் பஸ் ஸ்டாண்ட் போயிட்டுருக்கேன் மெஜஸ்டிக்லேருந்து. ஏன்னா நெட்டில் 200 ரூபா காமிக்குது ஆட்டோக்கு பைக்குக்கெலாம். பஸ்ஸில் போயிட்டோன்னு வச்சுக்கோங்க, வெறும் 10 ரூபா தான் இருக்கும். கைஸ் இங்கேயே 6 மணி ஆயிடுச்சு. This is huge. ஒரு தடவை பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் எடுப்போம்னு ட்ரை பண்ணால் இங்கெங்கே இவ்வளோ தூரம் நடக்க வேண்டியதாக இருக்குது. ஐயோ, யாரை கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. வேர் is Madiwala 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 எல்லாமே இப்போ அவங்க ஊரோட லாங்குவேஜில் இருக்கிறனால ஆக்சுவலாக it's big difficult. ஆக்சுவலாக சொல்ல போனால் சில பேருக்கு ஒரு brand new bus, செம்ம brand new கிடச்சிச்சு. செல்ல குட்டிகளா, தொடர்ந்து ட்ராவல் பண்ணுறேன்டா, செம்ம டயர்டாக இருக்குடா. தொடர்ந்து இந்த சீரியஸ் பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரியும். Chennai to Rameswaram, Rameswaram to Chennai, Chennai to Kanyakumari, Kanyakumari to Palakkad, Palakkad to Ooty, Palakkad to Coimbatore train, Coimbatore to Ooty, Ooty to Masinagudi, Masinagudi to Ooty, Ooty to Bangalore, Bangalore to Chennai. I am putting my 100% மக்களே. அடித்து தூக்குறோம், பழைய மாதிரி ஃபார்முக்கு வரோம். Welcome to OG Tuber Basss. Guys, வெறும் 25 ரூபா. சேட்டலைட்லேருந்து மெஜஸ்டிக் வர்றதுக்கு 10 ரூபா, மெஜஸ்டிக்லேருந்து மடிவாளா போகிறதுக்கு 25 ரூபா. வெறும் 35 ரூபாவில் முடிஞ்சிருச்சு. நான் சேட்டலைட்லேருந்து ஆட்டோ பார்த்தப்ப 400 ரூபா காமிச்சிச்சு. மெஜஸ்டிக்லேருந்து ஆட்டோ பார்த்தப்ப 200 சில்லறை காமிச்சிச்சு. பைக்கும் 200 ரூபா கிட்ட காமிச்சிச்சு. 35 ருபீஸ் முடிஞ்சிருச்சு. பழைய மாதிரி வேறு லெவலில் ஃபார்முக்கு வரோம். ஸோ உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப thanks. மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க.
1 hour later.
ஏ கைஸ், டிக்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 700 ருபீஸு. ஸோ பஸ்ஸு மடிவாளா வந்துட்டேன். ஸோ போர்டிங் பாயிண்ட்டுக்கு போயிட்டு பஸ்ஸில் ஏறிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஓகே, செம்ம தூக்கம் தூங்கிட்டேன் டவுன் பஸ்ஸில், சரியான தூக்கம். இந்த மடிவாளா இவ்வளோ மெமரிஸில் என்ன ட்ராவல்ஸு கைஸ். நம்ம ஆரஞ்சு இன்னும் இருக்காப்லையா?
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
சூப்பர், ஆளை காணோம் ரொம்ப நாளாக.
ஆனால் நம்ம பஸ்ஸை காணோம். அது கோயம்புத்தூரோட நியூகோ. நான் உட்காந்துட்டேன் தரையிலே. இங்கே வர மடிவாளா பூக்காரம்மாவோட பூக்காரம்மா உட்காந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். டயர்டாயிருச்சு கைஸ் ரொம்ப. கைகாலெல்லாம் நைட் ஃபுல்லாக அந்த பஸ்ஸில் உட்கார முடியல. ஆக்சுவலாக 3 பேர் என் பக்கத்தில் இருக்கவங்க கொஞ்சம் நல்லா பெரிய சைஸாக இருந்தாங்களா, ஸோ 3 பேரும் உட்கார முடியல, முட்டியெல்லாம் வலிக்குது. அதோட பிளாட்ஃபார்ம்லேயே உட்காந்துட்டேன். பஸ்ஸுக்கு வெயிட்டிங். பஸ்ஸுக்கு கால் பண்ணேன். 10-15 மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா ஆகுமா நியூகோ. பார்ப்போம். 7 மணிக்கு நான் வந்துட்டேன். 6:45க்கு பஸ்ஸு இன்னும் காணோம். 7 மணி ஆச்சு. ஐய், இந்த பஸ் அழகாக இருக்கே. ஐஸ், இந்த பஸ் அழகாக இருக்குல்ல. ஸோ எப்போ வருதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் தலைவர்களா. கால்லாம் வலிக்குது. இது பெங்களூர் திருச்சி. நம்ம பஸ் இல்லை, நம்மளது ஸ்லீப்பர். இது ஃபுல் சீட்டர். வா, தீயாக இருக்குல்ல. 7 மணிக்கு பஸ் புக் பண்ணேன். 7:15 ஆச்சு. பஸ்ஸை காண.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
பிளாட்ஃபார்மில் உட்காந்துருக்கேன். பிளாட்ஃபார்ம் கைஸ் 7:15 ஆச்சு கைஸ். காணாங்க கைஸ் யாரையும். நம்ம பஸ்ஸை தவிர்த்து எல்லா பஸ்ஸும், உலகத்தில் இருக்கிற எல்லா பஸ்ஸும் போகுது, நம்ம பஸ்ஸை தவிர்த்து. ஏன்டா டே, முத தடவை உங்கள்கிட்ட போட்டேன்டா, முத தடவே லேட் பண்ணுறீங்களா டே, ஏன்டா இப்படி இருக்கீங்க டே பாய்ஸ். நிறையா நியூகோ போச்சு, நம்ம நியூகோவை மட்டும் காணோம். அதுவும் காலையில் டிராஃபிக்லாம் இருக்காது பெருசாக, காலையிலே காணோம். கால் பண்ணால் எடுக்கவும் மாட்டேங்கிறாங்க, என்னன்னு தெரில. எரிச்சலாக வருது மக்களே. செம்ம டயர்டாக இருக்கா, நல்லா கடுப்பாக இருக்குது. போய் பேசாமல் ஏறி படுத்துடலான்னு பார்த்தேன், லேட் பண்ணுறாங்க. நம்ம பஸ்ஸு ஃபைனலாக வந்துருச்சு. 7:20 வந்துருச்சு பாருங்க நியூகோ. இப்போ தான் கால் பண்ணாப்புல. 7:20 மக்களே, 7 மணிக்கு வர வேண்டிய பஸ்ஸு ஏன்னு தெரில. அப்பா வந்துட்டான் வந்துட்டான் காலை வரான் பாருங்க. தலைவன் வந்துட்டான், கடைசியாக வந்துட்டான். டைம் பார்த்தீங்கன்னா 11:45. சரியான தூக்கம். 4 மணி நேரம் படு போனதே தெரில. என்னடா வண்டி ரொம்ப நேரமாக ஒரு இடத்துல நிற்கிதுன்னு பார்த்தா சார்ஜ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. வண்டி ஆஃப் பண்ணிட்டாங்க மக்களே, ஏசிலாம் ஓடாது. கரெக்டாக ஹோட்டலில் நீட்டாக இருக்குது ஆக்சுவலாக, பாத்ரூம் எல்லாமே.
வண்டி ஆஃப் பண்ணிட்டாங்க. என்னடா வேர்க்குது அப்படின்னு பார்த்தா சார்ஜ் போடுறாங்களாம். சார்ஜ் போட்டால் ஏசி போட மாட்டாங்களாம். ஸோ வந்து வண்டி சார்ஜ் போடுவாங்க, பார்த்துக்குங்க. ஆஃப் அன் ஹவர்னாங்க, பட் இப்போ வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நல்லா தூங்கிட்டேன். ஆஃப் அன் ஹவர் மேலே ஆச்சு, மேபி 1 ஹவர் ஆகும்னு நினைக்கிறேன். ரெண்டு Bus நிற்கிது, அங்கிட்ட ஒன்று இங்கிட்ட ஒன்று. எல்லாருமே பார்த்தீங்கன்னா வெளியே தான் நிற்கிறாங்க. ஏன்னா உள்ளே வந்து வெக்கையாக இருக்குது, உட்கார முடியல உள்ள. அவ்வளோ வெக்க உள்ளே. ஸோ வந்து எல்லாம் வெளியவே நிற்கிறாங்க. சார்ஜ் ஆகி சர்டன் லெவல் வச்சுருப்பாங்க போல், இவ்வளோ வரணும்னு. ஏன்னா நம்ம சென்னை வரைக்கும் போக முடியல. ஸோ அது வர வரைக்கும் வெயிட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஹோட்டல் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். நான் சாப்பிடல, பட் பெரிய ஹோட்டல். ஸோ எல்லாம் சாப்பிட்டாங்க. ஸோ எல்லோரும் வண்டி டிரைவரோட அப்ரூவலுக்காக வெயிட்டிங். பார்ப்போம் எத்தனை மணி நேரம். 70% இருக்குது நம்ம வண்டியில். 71% இருக்குது. எஸ், இதிலே போட்டிருக்கு பாருங்கள், 72%. அப்போ சலசலம் நேருதியா 24 நிமிஷம் போட்டிருக்காங்க இது வரைக்கும். ரெண்டு போட்டிருக்கு, தெரியல. So this is a machine. செம்ம ஸ்பீடாக இருக்குது. அவங்க பெட்ஷீட்லாம் சூப்பராக இருந்துச்சு. ஏசி நல்லா இருந்துச்சு. தலானின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க, அது கொடுக்காமே இருக்கலாம். நீங்கோ வெரி பேட். தலைக்கும் பத்தலை, காலுக்கும் பத்தலை, ஒன்றுக்கும் பத்தலை. தூக்கி சைடில் தான் போட்டேன். வண்டி அப்படின்னா நம்ம ஈவி ஸ்கூட்டர்லாம் ஓட்டுவாங்களா அந்த மாதிரி சுசும் போது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ஃபஸ்ட் டைம் போகிறப்ப. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா தான் இருக்குது. ரேட் என்ன கொஞ்சம் மிச்ச பஸ்ஸோட கொஞ்சம் ப்ரைஸ் வந்து ரொம்ப இதாக இருக்கும், சீப்பாக இருக்கும், கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பட் வீக்கெண்ட்ஸில் இவங்களும் ரேட்டை ஹை பண்ணிடுறாங்கன்னு தான் கேள்விப்பட்டேன். But if you want to go நான் கொஞ்சம் கம்மியாக போகணுன்னா கண்டிப்பாக நியூகோ is good option. ஏன்னா நீங்கள் வந்து வெயிட் பண்ணணும். 8 மணி நேரத்தில் போகிற பயணம் 10 மணி நேரம் ஆகலாம், 11 மணி நேரம் ஆகலாம். சார்ஜிங் ஸ்டேஷனை பொறுத்து வண்டி திடீர்னு சார்ஜ் ஆகாட்டி என்ன பண்ணுவீங்க, எல்லாத்தையும் யோசிங்க. கைஸ் போனதை க்ளீன் கூட பண்ணல கைஸ், அப்படியே வச்சுருக்காங்க. யாரோ சாப்பிட்ருக்கு. ஸ்நாக்ஸ்லாம் தருவாங்களா நம்ம பஸ்ஸில்? நம்மளுக்கு ஒன்றுமே தெரிலப்பா. உள்ள ஸ்நாக்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் போன தடவை யாரோ சாப்பிட்டு அப்படியே வச்சுருக்காங்க. நம்மளுக்கு க்ளீன் கூட பண்ணல. ஸோ ரீச் சென்னை. ஆனால் டைமிங் சூப்பர், 2:45க்குலாம் வந்துட்டாங்க. சென்னை வந்தாச்சு. வண்டி அப்படியே பேட்ரி வண்டி மாதிரி ஹீன்னு போகுது. பெட்ஷீட்லாம் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஆனால் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வண்டி. பட் I prefer அந்த இன்ஜின். நம்மளுக்கு இந்த லேலாண்டு வால்வோ அப்படி ஓட்டி போயிட்டு அந்த வண்டியோட அந்த அது மட்டும் மிஸ் ஆகுது. மிச்சப்படி வந்து நைஸ் தான். பட் க்ளீன் பண்ணல. போன ட்ரிப்பை வந்த ஸ்நாக்ஸ் கூட க்ளீன் பண்ணல அவங்க. அதில் அப்படி இருக்கிறப்ப வேறு என்னென்ன க்ளீன் பண்ணியிருப்பாங்கன்னு நமக்கு சொல்ல தெரியல. ஸோ ஓகேயான ஒரு ரைடு தான். பட் நான் நல்லா தூங்கினேன், ஏன்னா நான் செம்ம டயர்டில் இருந்தேன். ஸோ ப்ரைஸ் கம்மியாக போகணுன்னா you can prefer Nuego. Rash டிரைவிங்லாம் கிடையவே கிடையாது. It was very good driving தான். பட் அந்த குப்பை மட்டும் என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஏன்னா காலைல 7 மணிக்கு வந்துச்சு ட்ரிப்பு, நைட் வந்திருப்பாங்க. அதை க்ளீன் பண்ணிடலாம். எனக்கு பெட்ஷீட்லாம் கூட அவசர அவசரமாக மாற்றுற மாதிரி தான் இருந்துச்சு. So that's a very bad thing. அப்படியே இருக்குது, அது அப்படியே எடுத்து கூட போகல. ஏன்டி எனக்கு ஸ்நாக்ஸ் தரவே இல்லை, வாட்டர் பாட்டில் கூட தரல, ஒரு வாட்டர் பாட்டில் கூட தரல கைஸ் எனக்கு தெரில. Okay, bye guys, love you all, tata.